லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சனீஸ்வர பகவான் தோஷம் நீங்க என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். சனீஸ்வரர் என்றாலே அனைவருக்கும் ஒரு பயம் இருக்கும். சனீஸ்வரர் வரார், தொல்லை கொடுக்க போறார் என்று அனைவரும் பயப்படக்கூடிய ஒரு கிரகம் சனீஸ்வரர் தான். ஆனால் இவரை கண்டு யாரும் பயப்பட தேவையில்லை. இவருக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. அவரவர் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்றாற்போல் பாதிப்புகளை கொடுக்கக்கூடியவர். எனவே இவரை நீதிபதி என்று அழைப்பது பொருத்தமாக இருக்கும். அதிலும் தலைமை நீதிபதி என்று அழைப்பது கனக்கச்சிதமாக பொருந்தும். யமதர்மருக்கு கூட மன்னிக்கும் தன்மை உண்டு. ஆனால் இவர் நீதிபதி என்பதால் இவரிடம் மன்னிப்பு கிடையாது. ஒருவருக்கு சனிதோஷம் ஏற்பட்டால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். அப்பொழுது இறை வழிபாடு செய்து ஏழைகளுக்கு முடிந்த அளவு உதவி செய்தால் தோஷம் குறையும். சனி தோஷம் ஏற்பட்டால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். சனி தோஷம் ஏற்பட்டால் முயற்சிகளில் தடை, முன்னேற்றத்தில் தேக்கம், அதீத அலைச்சல், பணிச்சுமை, சோம்பல், உடல் உறுப்புகளில் கோளாறு என பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படலாம். நரம்பு பிரச்சனைகள், வாத நோய், வயிற்று உபாதைகள், எலும்பு தேய்மானம் போன்றவை ஏற்படலாம். சனி தோஷம் நீங்க என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். தினமும் ஒரு கைப்பிடி அன்னம் எள் சேர்த்து காகத்திற்கு வைப்பது நன்மை தரும். சனிக்கிழமையில் சூரிய உதயத்தின் போது 5 அகல் தீபம் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றி சிவன் அல்லது அனுமன் துதிகளை சொல்வதும் நல்லது. தினமும் சிவன், லக்ஷ்மி நரசிம்மர், ஹனுமன், சனி பகவான் காயத்ரி மந்திரங்களை மனதார கூறி வழிபடுங்கள். சனி பிரதோஷ தினத்தில் நந்தி தரிசனம் செய்வதும் சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்வதும் சிறப்பானது. திருநள்ளாறு கோவிலில் உள்ள நலத்தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள சனீஸ்வரனை வழிபட்டும் திருவாரூர் திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் தலத்திற்கு சென்று பொங்கு சனீஸ்வரரையும் வழிபடலாம். அடுத்த பரிகாரம், ஒரு இரும்பு சட்டியில் 8 1 ரூபாய் நாணயங்களை போட்டு நல்லெண்ணெய் நிரப்பி அதில் உங்கள் முகம் பார்த்த பின்பு தானம் அளிப்பது சனிதோஷத்தை நீக்கும். இரும்பு அல்லது ஸ்டீல் டாலர் அல்லது காப்புகளை அணியலாம். அதை கருப்பு கயிற்றில் கட்டி அணிந்து கொள்வது மிகவும் நல்லது. வசதி உள்ளவர்கள் நீலக்கல் மோதிரம் அணிந்து கொள்ளலாம் அல்லது நீலக்கல் நவரத்ன கணபதியை வாங்கி வைத்து பூஜிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவி செய்யுங்கள். அடிக்கடி சிவாலயம் சென்று அங்குள்ள சிவன் பார்வதியை வழிபட்ட பின்பு நிறைவாக நவக்கிரக வழிபாடையும் செய்யுங்கள். அடிக்கடி ஹனுமர் அல்லது விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். இதில் உங்களால் முடிந்ததை செய்தாலே சனி பகவானால் ஏற்படும் சங்கடங்கள் வராது. நன்றி.